உங்களுக்கு தெரியுமா, மிதுனம் ராசிக்கு வாழ்க்கையை சீர் அமைக்கும் பரிகாரங்கள் மற்றும் செல்வ வெற்றி அளிக்கும் சுத்த சுப நேரம் எப்போது வரும்னு? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan Arya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க போகிறது தின பஞ்சாங்கம். தேதி 2 december 2025, கார்த்திகை 16. சூரிய உதயம் காலை 6:16. நாள் செவ்வாய்க்கிழமை. திதி இன்று பிற்பகல் 12:29 வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் இன்றைய தேதி 6:29 வரை அஸ்வினி, பின்னர் பரணி. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. எமகண்டம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் உத்ரம் அஸ்தம். மிதுனம் ராசி கிரகங்கள் பாவங்களில் நின்ற பலன். மிதுன ராசிக்கு சந்திரன் மேஷத்தில், குரு கடகத்தில், கேது சிம்மத்தில், புதன் துலாமில், சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சிகத்தில், ராகு மகரத்தில், சனி மகரத்தில் நிலை அடைந்துள்ளன. சந்திரன் மேஷம் 11ஆம் பாவம், வருமானம், லாபம், நண்பர்கள் ஆதரவு அதிகரிக்கும். குரு கடகம் 2ஆம் பாவம் உச்சம், பேச்சு, குடும்பம், நிதி வளர்ச்சி சிறப்பு. கேது சிம்மம் 3ஆம் பாவம், தைரியம், சுயமரியாதை, சிறு பயணங்கள். புதன் துலாம் 5ஆம் பாவம், அறிவு, படைப்பாற்றல், குழந்தைகள், நல்ல செய்தி. சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சிகம் 6ஆம் பாவம், வேலை சவால்கள், ஆனால் வெற்றி, எதிரிகள் தோல்வி. ராகு சனி மகரம் 9ஆம் 10ஆம் பாவம், அதிர்ஷ்டம், தொழில் முன்னேற்றம், ஆனால் கடின உழைப்பு. தினசரி ராசி பலன். தொழில் பேச்சு இனிமையால் கருத்துக்கள் ஏற்கப்படும். அலுவலகத்தில் சாதகம், புதிய வாய்ப்பு. நித்தி நண்பர்கள் மூலம் அனுகூலம். பயணம் லாபம் தரும். குடும்பம், காதல், உறவுகளில் இன்பம், புரிதல் அதிகரிக்கும். ஆரோக்கியம், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கவனம். ஓய்வு அவசியம். திருமண முயற்சி செவ்வாய்க்கிழமை வளர்பிறை திரையோதசி சுபநாள். திருமணப் பேச்சு ஜாதக பார்வைக்கு உகந்தது. காலை அல்லது மாலை நல்ல நேரத்தில் மாப்பிள்ளை மணமகள் பார்க்கலாம். திருமண பேச்சு எடுக்க சிறந்த நேரம் 8 மணி முதல் 9 மணி வரை, 3 மணி முதல் 4 மணி வரை. பரிகாரம் வழிபட வேண்டிய தெய்வம். பரிகாரம் கறிவேப்பிலை நிவேதனம் தெற்கு சூலத்துக்கு. சனி ராகு பலனுக்கு எள்ளு கருப்பு உளுந்து தானம். வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான். குருவருள், குரு உச்சம். அங்காரகன் செவ்வாய் ஆதிக்க நாள். எல்லா செயல்களுக்கும் சுத்த சுப நேரம் 8:30 முதல் 9:30 வரை,
11 மணி முதல் 11:30 வரை.
5 மணி முதல் 6:30 வரை. அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்து விடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்றைக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.